முதல் கேள்வி, இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அறிமுகம் செய்யப்பட்ட ரூபாய் இரண்டாயிரம் நோட்டுகளை திரும்ப பெறுவதாக ரிசர்வ் வங்கி அறிவித்த நாள் எது? இரண்டாயிரத்தி பதினாறில் அறிமுகம் செய்யப்பட்ட ரூபாய் இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளை திரும்ப பெறுவதாக ரிசர்வ் வங்கி அறிவித்த நாள் எது? ஆப்ஷன் ஏ ஜூன் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, ஆப்ஷன் பி மே பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, ஆப்ஷன் சி மே பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, ஆப்ஷன் டி மே பதினா ஏப்ரல் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. சரியான விடை மே பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. இரண்டாவது கேள்வி, மகாத்மா காந்தியின் அரசியல் குரு யார்? கேள்வியை திரும்ப சொல்றேன். மகாத்மா காந்தியின் அரசியல் குரு யார்? Option A Krishna Gokhale, option B Netaji, option C Balagangadhara Tilak, option D Jawaharlal Nehru. Mahatma காந்தியின் அரசியல் குரு யார்? சரியான விடை கிருஷ்ண கோகலே. மூன்றாவது கேள்வி, தமிழில் வெளியான முதல் நாவல் எது? தமிழில் வெளியான முதல் நாவல் எது? இந்த கேள்விக்கான ஆப்ஷன்ஸ் பார்க்கலாம். ஆப்ஷன் ஏ வாழ்க்கை அழைக்கிறது, ஆப்ஷன் பி பிரதாப முதலியார் சரித்திரம், ஆப்ஷன் சி கள்வனின் காதலி, ஆப்ஷன் டி மதிப்பெற்ற மைனர். தமிழில் வெளியான முதல் நாவல் எது? சரியான விடை பிரதாப முதலியார் சரித்திரம். இன்னைக்கான கடைசி கேள்வி, ஆங்கிலேயர்கள் ஆட்சியில் இந்தியாவின் கோடைக்கால தலைநகரம் எது? ஆங்கிலேயர்கள் ஆட்சியில் இந்தியாவின் கோடைக்கால தலைநகர் எது? Option A Kashmir, option B Shimla, option C Darjeeling, option D Ooty. ஆங்கிலேயர்கள் ஆட்சியில் இந்தியாவின் கோடைக்கால தலைநகரம் எது? சரியான பதில் சிம்லா.